அனைவருக்கும் வணக்கம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 5 முதல் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது, மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக உண்டு. ஆனால் அதே வேளையில் தீமை எதுவும் ஏற்படாதா, நன்மை மட்டும்தான் நிறைவாக கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சில சிரமங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பெரும்பாலும் நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றிலிருந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் சில கிரகநிலைகள் நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்குவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்குவதால் கவனத்துடனும் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த தருணத்தில் எந்தெந்த கிரகநிலைகள் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குகிறது என்று பார்த்தால் முழு சுபகிரகமான குரு அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்தாலும் தனஸ்தானத்தில் தான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இது உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பு. அதோடு மட்டுமல்லாது 9இல் வலம் வருகிறார். முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வந்த சுக்கிரன் 4ஆம் இடத்தில் மிக வலுவாக வலம் வருகிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே 4ஆம் இடத்தில் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் வலம் வருவது அமோகமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தில் யோகஸ்தானத்தில் ரோக சத்ருஸ்தானத்தில் வலம் வருவதால் எதிரிகள் தொல்லை விலகும். மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையோ தந்திரங்களையோ சந்தித்து வந்தாலும் அவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் செவ்வாய். இது மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் லாபம், விரயம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது உச்சபலமும் பெற்றிருப்பதால் நிறைந்த நன்மை உண்டு. இந்த கிரகநிலைகள் அனைத்தும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிகரமாக பல சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தும் அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக சனி கர்மத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனியின் வக்ரம் உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. வக்ர சனியால் பெரிய அளவில் அலைச்சலும் சிரமமும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கவனத்துடன் இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுகஸ்தானமாகிய 4இல் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். இதுவும் சாதகமற்ற அமைப்பு.
ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அதே போன்று உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் 4இல் இருந்து 5ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். உஷ்ண கிரகமான சூரியனும் நீச்சம் பெற்ற அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முக்கூட்டு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கும் தருணம் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமான ராகு கேது யோக வாய்ப்பை பொதுவாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே நவ கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது 9 கிரகநிலைகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான ஒரு சூழலை தான் உருவாக்குகின்றன. சனி வக்ரம், குரு வக்ரம், புதன் வக்ரம் போன்ற நிகழ்வுகளும் சூரியனினுடைய நீச்சமும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் மிகப்பெரிய அளவில் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில்தான் நன்மை நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய எதிர்பாராத வீண் விரய செலவுகளை அதிகமாக சந்தித்திருந்தாலும் கூட அந்த வீண் விரய செலவுகளையும் சங்கடங்களையும் இந்த தருணத்தில் தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகும். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அலைச்சலையும் அதீத சிரமத்தையும் சந்தித்து வந்த சூழலில் அவற்றை உறுதியாகவே தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஒரு சிலருக்கு சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தற்போது அது சங்கடம் நிறைந்த விஷயமாக இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் அது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தும். எனவே தற்போது இருக்கக்கூடிய குறுகிய சங்கடங்களை எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டாம். அவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும். குறிப்பாக இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவை விலகும். உங்களுக்கு எதிராக உத்தியோகத்தில் உங்களது வேலையை பறித்துவிட வேண்டும் என சூழ்ச்சி செய்தவர்களின் சூழ்ச்சி நிச்சயமாக முறியடிக்கப்பட்டு தர்மம் மீண்டும் வெல்லும் நிலைநாட்டும் தருணமாக நிச்சயமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உத்தியோக ரீதியான முயற்சி எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த தருணத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழலில் தற்போது அவை உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலின் விளைவுகளையும் தாக்கங்களையும் நன்கு அறிந்து செயல்படுவதால் அந்த செயலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும்.
தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சந்தை நிலவரம் கடுமையான போட்டிகளை ஏற்படுத்தினாலும் நீங்கள் எதிர்பாராத வகையில், எனவே இந்த தருணத்தை கவனத்துடன் இருந்தால் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்பாராத லாபம் உறுதியாகவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. புதிய முயற்சியில் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் நிறைவான தனலாபத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு கலைத்துறை ரீதியான படைப்புகளை சிறப்பாக வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த வேளையில் உறுதியாகவே ஒரு கணம் எண்ணி பாருங்கள். தற்போது கலைத்துறையில் புகழ்பெற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்தார்கள் என்று, அப்படி அவர்களால் முடிகிறது என்றால் உங்களால் ஏன் முடியாது என்று சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய தருணமாக இந்த வேலை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் கவனச்சிதறல் ஏற்படலாம். சற்று பெற்றோர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிதாக பல காரியங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் மேற்கொண்டு நன்மையும் முன்னேற்றமும் வெற்றியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து தொடர்ந்து 9 வாரம் அதே நாளில் ஒரு ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எந்த ஆலயத்திற்கு வேண்டுமானாலும் செல்லலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி தொடர்ந்து 9 வாரம் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவகிரக நிலைகளின் அருள் நிறைவாக கிடைப்பதால் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் அமோகமான முன்னேற்றமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.